ஏன் கொஞ்சம் எட்டி போய் ஊத்துனா என்ன?
உன் பைக்ல லேசாக கையெடு.
என்னோட ஸ்கூட்டிலையா? நேத்து தானே கழுவுனது அது.
சும்மா சொன்னேம்மா.
இந்தப்பா எழுப்பிடு, மணி பதினோரு மணி ஆச்சுன்னு. உம் வைரம் சகோ, அப்துல் துரை சகோ, கமல் கிஷோர் சகோ, பாலு அம்மு சகோ மற்றும் பெயர் விடுபட்ட உறவுகள் அனைவரும் தமிழ் அன்பு தமிழ் அன்புடன் வரவேற்பது Harini and Renga. Pasamalar வள வாருங்கள் வளர்த்து நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாது முறை அவர்கள்னா Cheran tech direction. Okay, direction Bharathi Kannamma பொற்க ஓ அந்த இது பொற்காலம், தேசிய கீதம் பார்த்திருக்கிறீர்களா? பாரதி கண்ணம்மா பார்த்துல பொற்காலம் பார்த்திருக்கேன். குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்களா? இல்ல இல்ல கோபாலண்ணா, போகல கோபாலண்ணா. ஓகே தங்கச்சி. பழனிசாமி நான் கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டீங்களா? நான் ஸ்மைலி ஃபேஸ். ஹாய் விஜய்மா, வாருங்கள் வணக்கம். எப்படி இருக்கீங்க? live வந்து ரொம்ப நாளாச்சு. சாப்பிட்டீங்களா? ம் நேத்திக்கு வந்தீங்க தானே? வந்தீங்களா இல்லையா? கோமதி ராஜேந்திரன் சகோ ஓகே அசுமா சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த ஸ்டாண்ட் இப்படி என் உயிரை வாங்குதுன்னு தெரியல. எல்லாமே சதியா இருக்கு. நானே வீவர்ஸ் வரலன்ட்டு இருக்கேன், இன்னும் இதுவும் சதி பண்ணுது. கோமதி ராஜேந்திரன் சகோ ஓகே அசுமா சொல்லியிருக்காங்க. நாராயணா இந்திரா சகோதரி சில நாய்கள் விடுங்க. சூப்பர் கண்ணன்மா உறவே தங்கச்சி. நாங்க நாங்க வந்து சேலம் மாவட்டம் மெச்சேரி மெச்சோ மெச்சேரின்னு ஒரு ஊர் இருக்கா? சரி சரி சரி, சேலம் மாவட்டம். ஓகே, சேலம் மாவட்டம். சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. புதுசா இருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழனிசாமி அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் விஜய் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஓகே அக்கா. அடுத்து எனக்கு திரும்பி ரிட்டர்ன் லோடு வந்து மணப்பாறை தான் போட்டிருக்காங்க. பஞ்சாப் டு மணப்பாறை. அப்படியா சுசி? சூப்பர் சூப்பர் தங்கம். ஐயோ என்ன இம்புட்டு அழகா இருக்கீங்க பாசம் கிஷோர் அண்ணா. நான் உன் தங்கச்சி தானா, வேற யாரும் இல்ல. நான் கீழே குனிஞ்சு பாத்திரம் விளக்கிட்டே இருந்தேன்னா முகம் வந்து ஒரு மாதிரி சொரந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட பாத்திரம் நிறைய கிடந்துச்சா, அதனால அதை விளக்கிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் துணி இருந்தது, அதெல்லாம் துவைச்சோன்னே கீழே குடிச்சு துவைச்சோன்னா முகத்துல வந்து நீர் வந்து சொரந்துக்கும் எனக்கு, அது மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா வேலை பண்றது. கோமதி ராஜேந்திரன் யாது முறைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களை பார்த்தா பாசமலர் சென்டிமெண்ட் சீன் ஞாபகம் வருது சகோதரி. அச்சோ வேல்முருகனா மிக்க நன்றி அண்ணா. கோபால் சகோ, பழனிசாமி சகோ, விஜய் சகோ, பிரபா சகோ வணக்கம் அப்படின்னு கேஆர் சும்மா சூப்பராக போட்டிருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டு live வாங்க தங்கச்சி, சாப்பிட்டுக்கிட்டே படிப்பது ரொம்ப கஷ்டம் தான். ஆமா நான் சாப்பிட்டுட்டேன், நான் சாப்பிட்டேன். ஹாய் அக்கா வாங்க வணக்கம். வாங்க சங்கர் தம்பி. ஹாய் சங்கர் தம்பி, நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா? ம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை அருமைமா. டேப்லெட் போடுங்க தங்கச்சி. ஆமா நான் கண்டிப்பா ம மறந்துட்டேன், ஞாபகப்படுத்திட்டீங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன அம்மா இல்லைங்க இல்லைங்கக்கா, இல்லைங்க சகோ, அம்மா இல்லைங்க சகோ.
அ பிரபா அம்மா இல்லம்மா, பிரபாமான்னு சும்மா சொல்றது. நீங்க பிரபா தான். பிரபா தான் தம்பிமா உங்க பேரு. என்ன படிக்கிறீங்க சாமி நீங்க? வேலை பார்க்குறீங்களா? படிக்கிறீங்களா? சேலம் சங்கர் சகோ சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா கேஆர் சகோ ஓகேம்மா. அக்கா அடுத்து எனக்கு அப்படியா? கண்டிப்பா வாங்க சுசிமா. சூப்பரா பேசுறீங்க. வாங்க பாலமுருகன் சகோ. எனக்கு பாலமுருகன் சகோ புதுசா இருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா ப்ளீஸ்ப்பா. ஆ Harini and and Renga live இல் இருக்கும் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட். குட் நைட் முருகா. கிளம்பிட்டீங்களா முருகா? வேல்முருகன் சகோ வணக்கம். வீடியோ தொடர்ந்து போடுங்கள். உங்கள் வீடியோவை காண ஆவலாக உள்ளேன். இனிமேல் ரொம்ப சந்தோஷம் பிரகாஷ் சகோ. மிக்க மிக்க சந்தோஷம். கண்டிப்பா தினமுமே ஒரு குட்டி குட்டி வீடியோ போட்டு விட்றேன். ஆஹ் இன்னைக்கு எப்படி போயிருக்குங்கிறத பார்த்துட்டு போடுவேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு அஞ்சே முக்கால் போலே ஆறே கால் போலே போட்டால் கொஞ்சம் எனக்கு போகும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மாற்றிக்குவேன். கண்டிப்பாக பார்க்குறேன். சித்துக்குமார் சகோ, ஓ முருகா சகோ, முருகா சொல்ல மாட்டேன் தங்கச்சி. ஷார்ட்ஸ் வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ தங்கச்சி ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்து ரொம்ப சிரிச்சுட்டேன். செம்ம காமெடி. அப்படியா? மறக்காம மறக்காம ஷார்ட்ஸ் வீடியோக்கு கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் கேஆர்சிமா. உரிமை சத்தம் சகோ, ஆனந்தகுமார் சகோ, காந்தி மகாலிங்கம் சகோ மற்றும் உறவுகள் அனைவரும் தமிழன்பன் வரவேற்கிறேன். யாதும் முறையான அருமை. ஹாய் சிஸ்டர், வாருங்கள் விஜய்மா. ஹாய் விஜய்மா, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள், வணக்கம். கடவுளின் அற்புத படைப்பில் ஹரி சகோதரி, யூடியூப்பின் அற்புத படைப்பில்.